Hi friends, வணக்கம். Welcome to Dhana Samayal. நான் உங்கள் தனா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ உப்பு உருண்டைங்க. இந்த உப்பு உருண்டை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு கொத்தமல்லி சட்னியோ இல்லை தேங்காய் சட்னியோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஒரு ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த உப்பு உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் தனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உப்பு உருண்டை பண்ணுறதுக்கு அரிசியை ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி ஒரு 2 டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு புழுங்கல் அரிசிலையும் செஞ்சுக்கலாம், இட்லி அரிசிலையும் செஞ்சுக்கலாம். எதில் வேணுமோ நீங்கள் uppu urundai செஞ்சுக்கலாம். இப்போ இந்த அரிசியை ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ தண்ணி சேர்த்து இதை ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா நைஸாக கிடைக்கும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி இப்போ இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ அரிசி ஒரு 6 மணி நேரமாக நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் அரிசி எடுத்து பார்க்கும்போது அப்படியே உடையும். அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்தால் தான் உப்பு உருண்டைக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே அரிசியை கழுவி தான் வச்சுருக்கோம். இதை அப்படியே எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா வெண்ணெய் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது மாவு. கொஞ்சம் கூட கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்ச மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ மீதம் இருக்க அரிசியும் இதே மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ அரிசி சேர்த்துட்டு இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவையும் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதையும் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ மாற்றிட்டேன். இப்போ இந்த மாவு ரெடியாக இருக்குது. இந்த மாவுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும்போது உப்பு உருண்டை சாப்பிடும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு.
அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இப்போ இது நல்லா ஓரளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறமா இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஓரளவுக்கு பொரிஞ்சிருக்கு. இப்போ இது கூட ஒரு 3 வரமிளகாவை நல்லா சின்ன சின்னதாக கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன், பொடியாக கட் பண்ணி. கூட கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம தாளிப்பெல்லாம் நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை இதோடு சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அடுப்பை மிதமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். நல்லா இந்த தாளிப்போடு இந்த மாவை நல்லா கிண்டி விட்டுக்கணுங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு கடாயில் ஒட்டாது. ரொம்ப சூப்பராக இது கிண்ட வரும். இந்த மாவு நீங்கள் கிண்ட கிண்ட நல்லா கெட்டியாகி வரும். நல்லா ஒரு உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வரும். அந்த அளவுக்கு இந்த மாவை நீங்கள் நல்லா கிளறி விட்டுக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதே மாதிரி கைவிடாமல் கிளறி கொடுத்தீங்கன்னா கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடுங்க. ஆனால் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இப்போ பாருங்கள், எல்லா மாவுமே நல்லா ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா சேர்ந்து வரணும். அப்போ தான் நம்மளுக்கு உப்பு உருண்டை கரெக்டான பக்குவத்தில் வரும். இப்போ நம்மளோட மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா சூடாக இருக்கிறதுனால நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வராது. இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஓரளவுக்கு ஆறி இருக்குது. நீங்கள் மாவு கையில் கொஞ்சமாக எடுத்து பாருங்கள், உங்களுக்கு உருண்டை பிடிக்க வருதான்னு. இந்த பக்குவத்துக்கு இருக்கணுங்க, அப்போ தான் கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ நான் கீழே இறக்கி நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சில் சேர்த்துக்கலாங்க. நம்ம சாப்பிடும்போது தேங்காய் அங்கங்கே கடிப்படும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் திருவுனதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். நீங்கள் கரண்டியில் கலர்றதை விட கையில் கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா இதை கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காய் சேர்த்ததுனால எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கணும். இப்போ நான் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டேன். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. மாவு தயாராக இருக்குது. இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்க மாவு எடுத்து இப்போ உருண்டை பிடிச்சிருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே இந்த உப்பு உருண்டை ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் உருண்டை எவ்வளோ சூப்பராக பிடிச்சிட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம்.
நான் உங்களுக்கு இன்னொரு உருண்டையும் பிடிச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு இதை விட சின்ன சைஸாக வேணாலும் சின்னதாக பிடிச்சிக்கலாம், பெருசாக வேணாலும் பெருசாக பிடிச்சிக்கலாம். உங்களோட சௌகரியத்துக்கு நீங்கள் உருண்டை போட்டுக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா உருண்டையும் நான் பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போ எல்லா உப்பு உருண்டையும் பிடிச்சி எடுத்துட்டேன். நான் எடுத்திருந்தது ஒரு 2 கிளாஸ் அரிசி எடுத்திருந்தேங்க. எனக்கு ஒரு 25 உருண்டை கிடைச்சிருக்கு. இப்போ இந்த உருண்டை எல்லாம் நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். இப்போ வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் ஒரு 2 டம்ளர் அடியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ நார்மலாக நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரியே தான் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ உள்ள இட்லி தட்டு அடித்தட்டு வச்சு இப்போ அதில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கு மேலே வேறு ஒரு தட்டு வச்சு மீதி இருக்க உருண்டை எல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா கரெக்டான அளவுக்கு வெந்துடும். இப்போ மீதி இருக்கிற எல்லா உருண்டையும் நான் எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். இப்போ மூடியை க்ளோஸ் பண்ணி நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு. நம்மளோட உப்பு உருண்டை ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் கையில் தண்ணி நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கனாலே ஒட்டாமல் வரும். அப்படியே உங்களுக்கு டவுட்டாக நைஃப் வச்சு செக் பண்ணி பாருங்கள். ஒட்டாமல் இருந்தால் நம்மளோட உப்பு உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சுட சுட நம்மளோட உப்பு உருண்டை எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிப்பியை இன்றைக்கி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆக்டிவேட் பண்ண மறந்துடாதீங்க. ஆல் என்ற பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Take care. Bye.